எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. கறுப்பு சிவப்பு வேட்டி கட்டிட்டு திரியிறவங்க எல்லாம் வன்னியர் பகுதிகளில் நடமாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை செய்திருக்கிறாரு பாமக வக்கீல் பாலண்ணன் அவர்கள். அவரு ஜூனியர் விகடனுக்கு கொடுத்த பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் விகடன் தரப்புல இருந்து பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்கும் போதுதான் இந்த ஒரு ஆவேசமான பேச்சையும் வந்து அண்ணன் பாலு அவர்கள் வந்து கூறியிருக்கிறார். ஜூனியர் விகடன் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் பாலு அவர்களை எந்த தரப்புல வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, பொதுக்குழுவில் நடந்த பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா முன் வச்சுதான் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏன் உங்க கட்சிக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ரெண்டா பிரிய போதா மூணா பிரிய போதா, இப்படியா அப்படியா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு கேள்விகளை முன்வைக்கும் பொழுது அண்ணன் பாலு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெளிவான வந்து பதிலை கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இது சாதாரண விஷயம், ஜனநாயக தன்மையோட வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய நிறுவனர்கிட்ட எங்களுடைய தலைவர் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இது கட்சியோடைய வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றத்துக்கான விஷயமா தான் நாங்க பாக்குறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவிற்கு வந்து பாமக ரெண்டா உடையதா மூணாவதா உடையதா அப்படின்ற பேச்செல்லாம் மிக மிக வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அது பேச வேண்டிய எந்த நிர்பந்தமும் மற்றவர்களுக்கு கிடையாது அப்படின்றதையும் வந்து வெளிப்படையாக அண்ணன் பாலு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து கண்டிப்பா திமுக கொடுக்குமா, கொடுக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற கேள்வியை முன்வைக்கும் பொழுதுதான் கண்டிப்பாக திமுக வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதமோ இல்ல வந்து அவர்கள் வந்து இடைத்தேர்தலை அறிவித்தது போல வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கல அப்படின்னா இந்த கரவேட்டி கட்டிக்கிட்டு, அதாவது வந்து திமுகவோட கரவேட்டி கட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் பகுதிகளில் பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா நடமாட முடியாத ஒரு சூழலுக்கு வந்து திமுக சார்ந்தவர்கள் தள்ளப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஆணி அடித்தார் போல வந்து சொல்லியிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி ஜூனியர் விகடன்ல வந்து வந்து சில கேள்விகள் முன் வச்சிருக்காங்க. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு வந்து கேட்கப்படும் பொழுது அதற்கான வந்து பாத்தீங்கன்னா பதிலையும் தெள்ள தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் பாலு அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்றது வன்னியர்களுடைய நாற்பது ஆண்டு கால மிகப்பெரிய கோரிக்கை. அந்த கோரிக்கையை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே வந்து காதுல வாங்காம தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா திமுக இருந்தாலும் சரி, மத்தியில இருக்கிற பாஜக இருந்தாலும் சரி, வன்னியர்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதியோ வன்னியர் சமூகத்துக்கான இந்த விஷயத்தையோ பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா காதுல வாங்காம தான் இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் புகட்டதான் போகுதுன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஒருவேளை வந்து அதிமுக கூட்டணி போவீங்களா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி வந்து இங்க ஏற்படக்கூடும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எங்க கட்சியோட தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நெருங்கும் பொழுதுதான் எங்களுக்கான கூட்டணி செய்திகளும் கூட்டணி விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா எங்களால உறுதியா சொல்ல முடியும். அதற்கு முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய அவங்களுடைய அப்படியே அப்படின்ற பேச்சுக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க கிட்ட கேட்க வேண்டிய எந்த நிர்பந்தமும் ஊடகத்துக்கு தேவையில்லைன்ற ஒரு விஷயத்தையும் வந்து வெளிப்படையாக அண்ணன் பாலு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து அண்ணன் பாலு அவர்கள் சொன்ன மிக முக்கியமான விஷயம் நமக்கு என்ன அப்படின்னா, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லிக்கிட்டு எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை இங்க இருக்கிற திமுக வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திட்டு இருக்கு. ஏன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பம் ஆயிடுச்சு. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கண்டிப்பாக நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்துட்டாங்க, நேரடியா சொல்லிட்டாங்க, எல்லா விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. ஆனா திமுக அதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் காட்டவே கிடையாதுன்றதுதான் ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன். புரியுதுங்களா? அதே போல வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் பாலு அவர்கள் சொல்வது போல வன்னியர்களுக்கான சமூக நீதி இங்க வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா வன்னியர் பகுதிகளில் யாருமே வந்து திமுகவுடைய கரவேட்டி கட்டிட்டு நடமாடக்கூடாதுன்றதை வந்து பாத்தீங்கன்னா நாமளே வந்து பாத்தீங்கன்னா முடிவெடுத்துக்கணும். முடிவெடுக்கிறது மட்டும் கிடையாது, ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு நாம வாக்களிக்க கூடாதுன்றதையும் இன்றிலிருந்தே ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை செய்யணும் அப்படின்னும் அன்போட வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். மறந்துட வேண்டாம். கண்டிப்பா நம் பிள்ளைகளுக்கான நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கான இடஒதுக்கீடுறது மிகப்பெரிய தேவை இருக்கு. அதனால தான் நம்ம இருபத்தோரு உயிர்களை கொடுத்தோம். இருபத்தோரு உயிர்களை கொடுத்து நூத்தி எட்டு சமூகத்துக்கு நாம இன்னைக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாலும் நம்மளதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நூத்தி எட்டு ஜாதிகளும் மிக மிக வந்து பாத்தீங்கன்னா தரம் தாழ்ந்த விஷயங்களை பூரா பேசிட்டு இருக்காங்க. நமக்கு எதிராகவே வந்து பாத்தீங்கன்னா அந்த நூத்தி எட்டு சமூகங்களும் வந்து பாத்தீங்கன்னா இருக்குதுன்றத வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மறந்துட வேண்டாம். கண்டிப்பாக வன்னியகுல சத்திரிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் விழிப்புணர்வோடு வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். அதே போல அரசியலை நாம யாரை ஆதரிக்கணும் ஆதரிக்க கூடாதுன்றதுல நீங்க தெள்ள தெளிவா இருக்கணும் அப்படின்னு அன்போட விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.